பணப்பெட்டி வந்ததும் எடுத்துக்கிட்டு சிட்டா பறக்க போகும் பிக் பாஸ் போட்டியாளர் யார் தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bigg Boss Tamil season eight நிகழ்ச்சி இன்றும் ஒரு மாதத்தில் நிறைவடைய இருக்கிறது. இந்நிலையில் தான் அப்படி இந்த நிகழ்ச்சியை பி விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கி வருகிறார். இந்நிகழ்ச்சியில் தற்பொழுது பல போட்டியாளர்கள் விறுவிறுப்பாக சண்டை போட்டு போட்டி போட்டும் வருகின்றனர். இந்நிலையில் தான் பிக் பாஸ் தமிழ் எல்லா சீசன்களிலும் பணப்பெட்டி அப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள் எடுத்து வந்து வைப்பனர். அதை எந்த போட்டியாளர் வேண்டுமோ எடுத்துக்கொண்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறலாம் என்ற ஒரு ஆப்ஷனையும் பிக் பாஸ் அவர்கள் கொடுப்பார். அப்படிதான். ஆனால் அந்த டாஸ்க் எப்போ வரும் என்கின்ற எதிர்பார்ப்புடன் மற்றொரு போட்டியாளரும் பிக் பாஸ் வீட்டுக்குள் காத்திருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, ஜெஃப்ரி தான். கடந்த சில வாரங்களாகவே வீக்கெண்ட் எபிசோடில் தன் பெயர் டேமேஜ் ஆனதை உணர்ந்து கொண்ட ஜெஃப்ரி சில தினங்களுக்கு முன் ரஞ்சித்திடம் மணி டாஸ்க் எப்போ வரும் என்று கேட்பார். அதற்கு அவர் பனிரெண்டு அல்லது பதினாலாவது வாரத்தில் வரும் என்றும் சொல்வார். இதன் மூலம் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசனில் மணி டாஸ்கில் பணப்பெட்டியோடு வெளியே செல்ல உள்ள போட்டியாளர் ஜெஃப்ரி தான் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. தற்பொழுது ராணாவும் கை உடைந்து இருப்பதால் அவரும் பணப்பெட்டிக்காக போட்டி போட வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த சீசனில் மணி டாஸ்கில் மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கிறது என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.